ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்க போகிற டிப்ஸு நம்ம பிள்ளைங்களுக்கு சளி பிரச்சனையிலேருந்து எப்படி கிளியர் பண்ணி எடுக்கிறது அப்படிங்கிறதான் இன்றைக்குள்ள டிப்ஸு. அப்படின்னா நம்ம உடம்புல வரக்கூடிய எல்லா மேக்சிமம் நோய்களுக்கு காரணம் வந்து அந்த சளி. அந்த சளி எவ்வளோ கட்டியாக கிளாட் ஆகிட்டே இருக்குதோ அதுக்கேற்றவாறு தான் நம்ம உடம்புல அது ரியாக்ட் காமிக்கிறது. அது இருமலாவோ சளி சும்மா என்ன சொல்ல இருமலா வரும், வாமிட்டிங்ல வரும், மூக்கில் பாயும், அப்புறம் தொண்டையில கிளாட் ஆயிருக்கும், அப்படி உடம்புல ஃபுல்லுமே சளி பிரச்சனை, சளி அங்கங்க கிளாட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அதை நம்ம எப்படி கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு டிப்ஸ் நிறைய இருக்கு. நான் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வீடியோஸ் போடுறேன். இன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்றது இது ஒரு சிம்பிள் மெத்தட் தான். நம்ம எல்லாருமே ஆக்சுவலாக வந்து ஒரு விமனுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு உயர்ந்த ஸ்தானம் வந்து அம்மா. அம்மாங்கிறது வந்து எல்லாத்த விட பெஸ்ட். ஸோ நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கு பெஸ்ட் அம்மாவா இருக்கணும். ஸோ நான் சொல்ற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிப்பா உங்க பிள்ளைங்களுக்கு சளி ப்ராப்ளம் இருக்காது. சரியா? இது வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு ஒன் மந்த் பேபில இருந்தே நம்ம இதை ஃபாலோ பண்ணலாம். ஓகேவா? அதுக்கு மேல அதுக்கு கீழே ஃபாலோ பண்ணணுமா அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்கு அதுக்குள்ள ஆன்சர் பண்றேன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் என்னன்னா வந்து பனங்கற்கண்டு. ஒரு பனங்கற்கண்டு வந்து ஒரு கப்பில் வந்து நான் பொதுவாக எல்லாருக்கும்னு சொல்றேன், பிள்ளைங்களுக்கும் போது அந்த சிரப்பு கொடுக்க ஒரு சின்ன இது தருவாங்களே எம்எல் கணக்குக்கு, அதுக்கு நீங்க யூஸ் பண்ணா போதும். சின்ன பிள்ளைங்களுக்குன்னா ஒரு வயசுக்கு மேல இருக்க பிள்ளைங்களுக்குனாக்கி ஒரு கால் கப்பு அந்த அளவுக்கு கொடுக்கணும். நான் அது எப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் சொல்றேன் எப்படி கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கப்புக்கு ஒரு அரை கப்பு பனங்கற்கண்டு எடுக்கிறீங்கன்னா, நல்ல பனங்கற்கண்டு பனங்கற்கண்டு எடுக்கிறீங்கன்னாக்கி அதுல வந்து இன்னைக்கு ஈவினிங் இல்லைன்னா நைட்டு பனங்கற்கண்டு ஒரு அரை கப்பு பனங்கற்கண்டு எடுக்கணும். எடுத்துட்டு அதுல வந்து கொஞ்சம் லைட்டா தண்ணியை பாயில் பண்ணி சூடாக்கி அதை வந்து ஒரு முக்கால் கப்பு தண்ணியா இருக்கணும். அதுல ஊற்றும் போது முக்கால் கப்பு தண்ணி இருக்கணும். அந்த பனங்கற்கண்டு அரை கப்பு இருக்கும், அதுக்கு மேல முக்கா அந்த ஒரு கால் கப்பு கூட இருக்கணும். அந்த முக்கால் கப்பு கரெக்டாக அந்த தண்ணி நிற்கணும். அந்த அளவு தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு நம்ம தூங்க போயிட்டா போதும். மார்னிங் நம்ம எழும்புன உடனே அதை அது நல்லா கரைஞ்சி தண்ணியா இருக்கும், அதுல தூசெல்லாம் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதை நல்லா அழகா ஸ்பூனுக்கு நல்லா கலக்கிட்டு அப்படியே ஒரு அரிப்பு நல்ல ஒரு அரிப்புல அரிச்சிட்டு அதை அப்படியே ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு அதுல ஒரு கால் கப்பு உங்க பிள்ளைக்கு கொடுக்கலாம். ஒரு ஒன் மந்த் இந்த ஒன் இயர் பேபின்னா ஒரு கால் கப்பு கொடுக்கலாம். இது பெரியவங்களுக்குலாம் வந்து அரை கப்பு அப்படி ஃபுல்லாவே எடுக்கலாம், அப்படி ரெண்டு மூணு பேரா ஷேர் பண்ணி குடிக்கலாம், அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒன் இயர் பேபிக்குனாக்கி நீங்க ஒரு கால் கப்பு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதை நீங்க ஆஹ் அந்த வெறும் வயிற்றுல இது நம்ம பிள்ளைக்கு கொடுக்கணும். காலையில எழும்புன உடனே நம்ம உடம்புல வந்து அந்த சளி எல்லா இடமுமே கிளாட் ஆகி இருக்கும். ஸோ அந்த வெறும் வயிற்றுல நம்ம இதை கொடுக்கும்போது அந்த பிள்ளைங்களுக்கு அந்த சளி ப்ராப்ளம் கிளியர் ஆகும். இது வந்து வீக்லி ஒன்ஸ் ஃபாலோ பண்ணலாம், இல்லை ஒன் டே விட்டு ஒன் டே ஃபாலோ பண்ணலாம். இப்படி பண்ணும்போது மேக்ஸிமம் நமக்கு சளி ப்ராப்ளம் வராது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.